யாரா சந்தோஷ்? டேய் யாரா சந்தோஷ்? அடா சந்தோஷ், என் பங்காளி டான்ஸ் எனக்கு போட்டதா இல்லை உனக்கு போட்டதான்னு தெரியலடா. பாவி பையனை கொஞ்ச நேரம் எனக்கு கம்பெனி கொடுத்தேன், இந்த புள்ள வந்தாலும் மொத்தமா கொடுத்துட்டியாடா. ஐயோ ஐயோ மனம் பூரா போச்சே, இவன் நான் செலவு பண்ணதெல்லாம் வேஸ்டா போகுதுடா.
தப்பு.
சந்தோஷ் நல்லா இருடா, சந்தோஷமா என் கண்ணையே ஒப்படைக்கிறேன். இனி இதுல ஆனந்த கண்ணீர் தான் பார்க்க வேண்டும். ஆஹா, உத்தம பத்தினி ஒரு சொல் வாசி.
<laughs>
புயல் சந்தோஷத்தை தவிர்த்து வேற யாரும் என்னை ஏறெடுத்து பார்க்க கூடாது.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது அது நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக யாருக்காக
புயலுக்காக
இந்த மாளிகை
வசந்த மாளிகை காதல் ஓவியம் கலந்த மாளிகை.
யாருக்காக? எழுதுங்கள் என் கல்லறையில். ஏதாவது எழுதி தொலைங்கடா.
என்னன்னு
செத்ததுக்கு அப்புறம் வந்து நான் பார்க்க போக போறேன்.
அவள் இரக்கமில்லாதவள் என்று
போடா மூடிக்கிட்டு அங்கிட்டு.
கட்டுறாங்க.
என்ன பரவாயில்லைங்கிற ஒரு பச்சை பிள்ளையை கெடுத்து வச்சிருக்கிற பாய் பையல.
அவன் தான் என்னைய தூக்கி போட்டு கெடுக்கல, நீங்க வேற.
ஏய், அவன் அந்த மாதிரி டைப்பு கிடையாது.
அவன் குரு குருன்னு வந்ததுமே எதை பார்த்தா தெரியுமா?
அவன் குறு குருன்னு பாக்குற மாதிரி நீ எதுக்கு காமிக்கிற?
நான் காமிக்கலங்க, இந்த சைஸுக்கு அவன் கரெக்டா அந்த இடத்துல நிக்கிறான்.
உன் வேலையை பாரு முதல்ல. நீ சரியா இருந்ததுன்னா அவனும் சரியா இருப்பேன்.
ஐயா
பொம்பளை நீங்க சரியா இருந்தா ஆம்பளை நாங்க சரியா இருப்போம்.
அங்க பாரு,
நீங்க எதனா போச்சு
திரும்ப அந்த பக்கம் எனக்கே கூசுது. அவன் அப்படி பாக்குறான்.
கூசுதா?
என்ன இவ்வளவு நேரம் கழிச்சா
எத்தனை நீ அரை மணி நேரமா பண்ணி பாக்குறானா?
எல்லா வேலையும்
அவன் செருப்ப பாரு.
சொல்லு ராஜா, உன்னால பால்ச்சம் கொடுத்து கூப்பிடியாதுடா.
சரி, எங்கிட்ட ஏன் மேட்டுக்குள்ள
சொல்லு.
வேணாம் விடுங்க, அதை ஏன் சொல்லிக்கிட்டு பேசாம இருங்க. ஏமா பொம்பளை நீ ஏன் அடக்கமா இருந்ததுன்னா ஆம்பளை அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பானா?
நீங்க ஆம்பளை முதல்ல அடக்க ஒடுக்கமா பேசுறீங்களா? எதுக்கு என்னை வந்து கட்டி பிடிச்சிக்க?
ஏன் உன்னை நான் கட்டி பிடிக்கவே இல்லையா?
அப்புறம் என்ன பண்ண? நான் மட்டும் மிருதங்கார மேல உழுவுலன்னா நீ என்னை பிடிச்சிருப்ப.
ஏ ஐயோ, நான் யாரையும் பிடிக்கவே மாட்டேம்மா. நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருந்த, நான் பாட்டுக்கு வந்தேன். வந்து உன் மேல அப்படி விழுகலான்னு தான். என்னடா நோட்டீஸ் அடிக்கிற பிரிண்டர்ஸ்ல வேலை பார்த்துருப்பா உங்களுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு போட்டுக்கிட்டு.
ஆயாலோ ஆயாலோ, ஏன்னா இப்படி போட்டு அமுக்குனா அப்புறம் ஆசை வராம என்ன வரும்?
நீங்க ஏன் அப்படி பிடிச்சிங்க?
நான் அப்படி பிடிக்கலாம் தான் வந்தேன், நீ தாண்டி என்னை போட்டு அமுக்கிட்டு கிடக்குற.
நீங்க அப்படி பிடிக்கலங்க, நான் பாட்டுக்கு ஓஹோ ஓஹோ அப்படின்னா நீங்க தான் விஜயா, நான் தான் ராஜாவா.
ஆமா.
இப்ப பாருங்க, நீங்க ஓகோக்கோ பாடுங்க.
ஓகே ஓகே.
எந்திரிங்க ராஜா, எந்திரிங்க.
ராஜாவுக்கு எந்திரிச்சு 20 நாள் ஆகுது, சும்மா இல்லை.
எந்திரிச்சாதான் வந்துருவாப்புல. இல்ல
ஆமா, ஏன்னா வந்து அடிச்சு ஒரே அடியா கீழே தள்ளிட்டாங்க.
என்ன அண்ணே, என்ன நடந்துச்சு இப்ப?
ஒண்ணும் இல்லடா, பேசாம
நான் பார்க்கவே இல்லை.
ஏய் நீ சரியா ஆடல.
நாங்க பார்க்கவே இல்லை.
ஏன் நீங்க பாக்கலையா?
இங்க பாரு, நாங்க பார்க்கல.
ஆஹா,
இருப்பா. ஏ ராஜா ராஜா அப்படிலாம் கிடையாது.
ஏன் இதுக்கு மேல என்னால உதவாங்க முடியாதியா?
இந்தாம்மா நீ சரியா வந்து இடிக்கவே இல்லை.
தியாகண்ண பாக்கலையா?
இப்படி கிடையவே கிடையாது சீன் வந்து.
ஐயோ,
என்ன ஒரு மூஞ்சில போய் இடிக்குது இல்ல.
ஏய் என்னாலே முடியலையே. இவன் இந்த பால் சம்பா கூட தூக்க மாட்டான், பேசாம இரு முதல்ல.
கடவுளே.
இடிக்கும் போது நல்லா சிரிச்சா இப்ப நடிக்கிற.
ஏய் உன் வேலையை பாரு ஃபர்ஸ்ட். நான் அந்த மாதிரிலாம் இல்லடா, எந்த டைப்பு கிடையாது.
ஆஹா,
இங்க பாரு, பொம்பளைக்கு மரியாதை கொடுக்குறது ஆம்பளை தான்.
நீங்க முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை நாங்க கொடுப்போம் தெரியுமில்ல.
இது நீங்க எந்த இடத்துல கொடுக்குறீங்க?
நீங்க எதுல கொடுத்தீங்க?
சாதாரண பஸ் எடுத்துக்க, பஸ்ஸில் கூட பொம்பளைகளுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோம் தெரியுமா?
சரி.
பொம்பளை நீங்கள் உட்காந்துருக்க சீட்டுக்கு மேலே என்ன எழுதிருப்பாங்க? பெண்கள், மகளிர், பூவையர், லேடிஸ்னு எழுதி வச்சிருப்பாங்க.
ஓஹோ,
ஆம்பளை நாங்கள் உட்காந்துருக்க சீட்டுக்கு மேலே என்ன எழுதிருக்கோம்? முதியோர், ஊனமுற்றோர், திருடர்கள் சாக்கிறத.
உங்க லட்சணம் தெரியுது.
டிக்கெட் எடுக்காரு 500. ஏன்டா எங்களை பார்த்தா திருட்டு பயில மாதிரி தெரியுது. தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துறது யாருமா?
யாருங்க?
ஆம்பளை நாங்கள் தான்.
தமிழ்நாட்டு மானத்தை காப்பாறது இந்நாட்டின் கண்கள் பெண்கள் நாங்க தான்.
நீங்க தான் காக்குறீங்களா? ஆமா, அம்ப கரெக்டா சொல்ல, அம்புட்டு போய் சுத்த போய் தமிழ்நாட்டு மானத்தை கெடுக்கிறத நீங்க தான்.
அந்த தமிழ்நாட்டு மானத்தை போட்டுக்கிட்டு வாங்குறதே நீங்க தான்.
ஏய், எந்த ஆம்பளையாவது நாங்கள் தொட தெரிகிற மாதிரி பேண்ட் போடுறோமா? உங்களுக்கு லேவலாக கண்டுபிடிச்சா லெக்கின்ஸ் ஒரு பேண்ட்டு. இந்த பேண்ட்டு எந்த ஆம்பளையா நாங்கள் சன்னல் வச்ச சட்டை போட்டிருக்கோமா?
இல்ல
உங்களுக்கு யாரு போட சொன்ன சன்னல் வச்ச சாக்கெட்டு? இங்கே வாரு, மரியாதை சொல்றேன், சன்னல் வச்ச சாக்கெட்டு போடாத. பூனை ஏறி பாலை குடிச்சிட்டு போயிருச்சு, பணியாரத்தை தின்ட்டு போயிருச்சு, நீங்கள் சங்கடப்படக்கூடாது.
அப்புறம் நான் முதல் மரியாதை ராதா மாதிரி வந்துருவேன் அடுத்த நாடகம்.
நீ வந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான்.
தெரியுமில்ல?
இங்கே வாருமா, நீ இவ்வளோ பேச்சு பேசுறீல்ல, நாங்கள் யாராவது இந்த மாதிரி சட்டையை கிழிச்சு போட்டு வர்றோமா?
இல்ல
இல்லை அது தொடர்கிற மாதிரி பேண்ட் வர்றோமா?
இல்ல, அது ஹீரோடா
அந்த சால் எதுக்குள்ள கொடுத்தாங்க? உங்கள் பீரோவில் சாத்திக்கிற பேர் தான் சாலு. ஆமாம், இதெல்லாம் எப்போங்கிற 1990ல் தான் இந்த இப்படி போட்டுக்கிட்டு சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா. 1990ல் 2000 வருஷம் வந்துச்சு. இது கொஞ்சம் இப்படி மேலே ஏறிச்சு வித்தியாசமா. 2010 அக்காளி மஞ்சாரட்டு மாட்டு கொம்பளை கட்டி விடுவாங்கல்ல, அது மாதிரி.
எப்படி
2020 எதுவுமே இல்லை. நம்ம பையில என்னடா மாடு கொம்பை காமிச்சிட்டு வருது, அப்புறம் மாட்டு கொம்பை பிடிச்சி விட்டாங்க, பம்பை பிடிச்சிட்டாங்கன்னு வந்து நிற்க கூடாது.
புடிச்சிருவீங்க கொம்ப. ஆமா
ஆம்பளைய பாத்தியா அதே மாதிரி தான் இருக்கா, இன்ன வரைக்கும் ஏதாவது மாறி இருக்கமா சொல்லு பாப்பா.
ஏங்க நீங்களும் தான் போடுறீங்க ஒரு பேண்ட். அந்த பேண்ட்டுக்கு பேரு லோ கிப்பு.
என்ன பேரு?
உள்ள போட்டிருக்கிற பேண்ட், பேண்ட்டுக்குள்ள போட்டிருக்கிற ஜட்டி ஜட்டி கூட இருக்கிற கூ.
இருமா இருமா, ஏ அப்படி சொல்லக்கூடாதும்மா, தெளிவாக சொல்லணும்.
என்ன அது? எப்படி?
இப்போ பொம்பளைகளை பற்றி நான் சொன்னேன்ல, அதே மாதிரி ஆம்பளையை பற்றியும் சொல்லணும்.
ஆமா,
இல்லாட்டி பெண்கள் என்னை கோச்சிக்க மாட்டாங்களா?
இத சொல்றீங்க,
எங்கள் ஆளுகளும் பேண்ட் போட்டாங்க.
அந்த போடுறீங்களே
1990ல் எப்படி தெரியுமா பேண்ட் போட்டாங்க?
எப்படி நல்லா இருக்கே எனக்கு.
சிக்காக்கோ முக்கா கால் பேண்ட்.
அந்த
ஏன் இன் பண்ணுறது வித்தியாசமாக இருக்குது. இங்கே இன் பண்ணிக்குவாங்க நம்ம ஆளுங்க, இங்கே இன் பண்ணிக்குவாங்க.
ம்
வேகத்தில் வெளில தெரியாமல் நடக்கிற வித்தியாசமாக நடப்பாங்க. 1990ல் அந்த
என்ன யோசிச்சுக்கிட்டே வா.
வணக்கம் தமிழ்நாடு, ஊரோட ஒற்றுமையாக சந்தோஷமா இருங்க, நிம்மதியாக இருங்க, வாழ்க வளமுடன்.
ஓஹோ,
போயிட்டு வரட்டா.
ஆ
ம்
என்ன சிங் சிங்கா?
இது 1990ல் 2000 வருஷம் வச்சு கொஞ்சம் கீழே இறங்குச்சு, உடம்பே இருக்காது.
சரிங்க. அப்ப எப்படி போட்டாங்க? ஐ ஆ அடி ஆத்தி
அவெல்லாம் சிம்மில் உடம்பு ஏற்றுன மாதிரி அப்படி செயினை போட்டு நடக்கிற பார்க்கணுமா. ஓ மச்சா சொல்லு மச்சா, அடி நொறுக்கி விட்டு தெரியுமா?
நொறுக்கி விடு.
மொதல் அடியே வெந்தா வாங்கியிருப்பாங்க, வெளு வெளு வெளுத்திருப்பாங்க.
ஐயோ,
வரட்டா மச்சான், செஞ்சிருவேன்.
ஏய்
ஏய்
செஞ்சிருவேன்.
2010 வந்துச்சு.
எப்படி
அப்போ தான் லோன் கொடுக்க ஆரம்பிச்சாங்களா அந்த குரூப்பு.
அது ஏங்க அவங்க அப்படி போடுறாங்க?
அவங்களும் பொம்பளை மாதிரி தான் பேண்ட் சட்டை போட்டு நடப்பாங்க. பார்த்துக்க இந்த நடக்கிற.
சீ,
ஆ சொல்லுங்க மேடம், நாங்கள் 25,000 ரூபா லோன் கொடுப்போம்.
25,000மா?
மொத்தமாக உங்கள்கிட்ட 50,000 ரூபா ஆட்டையை போட்டுருவோம்.
ஐ
நீங்கள் வார வாரம் காசு கட்டுறதுனால ஈழு ஈழு இழுச்சுக்கிட்டு இழுச்சுட்டு எங்களை காசை கொடுத்துருவீங்க. நாங்கள் மொத்தமாக 50,000 ரூபா போட்டு போயிடுவோம். வரட்டுங்களா? இப்படி. அதுக்கப்புறம் 2020 வந்துச்சு.
அது எப்படி?
நம்மால் நல்லா தலை இருந்தேன். இந்த வடநாட்டிலேருந்து பானிபூரி விற்க வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கமலாட்டியை பார்த்து நம்மளும் கெட்டு போயிட்டாங்க.
ஐ அவங்க நல்லா இருப்பாங்க.
நீ வேற அவன் இந்த லோகிப்பி பேண்ட் நீ சொன்னியல்ல, அரை கொண்டு இங்கே வெளில தெரியும்.
ஏ என்ன அது? அதான் அதே.
கையெல்லாம் நல்லா தான் இருக்கு. இவன் நடக்கிற பார்க்கணுமே.
ஏன் அப்படி?
ஏ அன்னைக்கு ஒருத்தன் காற்று பிடிக்கிறேன், காற்று பிடிக்கிறானா கக்கூசு போறான், இப்படி உட்காந்து பிடிச்சி பேண்ட் போடுறாங்க.
என்ன? சி
அதோட இன்னொரு கொடுமை தெரியுமா?
என்னங்க?
2030க்கு ஒரு மாடல் இருக்கு.
ஐ இன்னும் வரவே இல்லையே.
எங்க பாப்போம்?
ஓ ஆமா, இந்த பண்ண அவுத்து காமிக்கிற, இரு பாத்துட்டு போ.
நீ நான் மாட்டோம்னு சொல்லுவ.
என்னடா என்ன உன் கடைசியா இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு வா.
ஏன் அவ்வளவு மோசமாவா இருக்குது?
இவ்வளவு நேரம் வாய திறந்தானா வந்ததுல இருந்து வாய.
இங்க பாருமா, 30 மாடல் 2030
டேய் என்ன செவ செவன்னு இப்படி நீளமா தொங்குது?
இன்னும் தொங்கும் பாத்துக்க.
2030க்கு தாண்டா மாடலு.
என்ன மாடல்?
ஒரு கழுத்தை கட்டி முன்னாடி தொங்க விட்டு அப்படியே நடப்பான்.
சட்டியோட வந்துகிட்டு இருப்பாங்க.
ஆஹா, எப்படிங்க இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
ஏ 2035க்கு ஒரு மாடல் இருக்கு, பாக்குறியா?
அது எப்படி
ஐயோ
ஐயோ நடுவுல பட்டன் போடல பாத்துட்டேன்.
ஐயோ, உன்னை அதை யாரை பார்க்க சொன்னது? பேசாம இருந்த.
ஆமா.
ஏய் நாங்களாச்சும் இப்படி போடுறோம்யா, இவங்க போடுற பேண்ட் லட்சம் பார்த்தியா இல்லையா? அது குண்டியா இருக்காது.
யாருக்கு குண்டு இல்லைங்கிற?
ஆனா அந்த ஹீல்ஸ் வச்சு தெரு போட்ட உடனே இங்க தூக்கிங்க பாத்துக்க. ஹீல்ஸ் வச்சு தெரு போட்ட தங்க இது சாலை அவங்க நடக்கிறத பார்க்கணுமே.
எப்படி?
முன்னாடி நடக்கும்போது நல்லா இருந்தா, அதே ஹீல்ஸ் வச்ச தெரு போட்டு நடந்து பார்த்துருக்கேன் இல்லையா? நடக்கணும்.
எடுப்பா நடக்கிறோம்.
ஆனா அந்த பிள்ளைகளோட நீ சூப்பர் நடக்கிற.
அது பட்டாம்பூச்சிடி என் கொட்டாங்குச்சிடி.
ராஜா, நீங்க பெரிய பப்புனு.
ஏம்மா?
நீங்க மத்த டான்ஸ் வரையில பாடுங்க.
இதை போய்.